நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கடலூர் மாவட்டம் கடலூர் ஒன்றியம் வான்ராஜ்குப்பம் அரசு தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் கடலூர் ஊராட்சி ஒன்றிய வான்ராஜ்குப்பம் அரசு தொடக்கப் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சியுடன் நடந்தது. பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் கவிதை போட்டி, பேச்சு போட்டி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்கள், பரிசு பொருட்கள், சான்றிதழ்கள் வழங்கினார்கள். மேலும் மாவட்ட அளவில் திருக்குறள் ஒப்புதல் போட்டியில் 50 திருக்குறள் ஒப்புவித்து வெற்றி பெற்ற 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி கலைமகளுக்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் CP Aditya Senthilkumar பாராட்டி பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக பாமக கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் தட்சிணாமூர்த்தி மற்றும் மாவட்ட வேளாண் குழு உறுப்பினர் அறவாளி கலந்து கொண்டு பேசினார்கள். இதில் பள்ளி ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்தற்றே. யாதானின் யாதானின் நீங்கிய நோதர பிற செய்யாமை செய்யாமை நன்றே. தன்னெஞ்சே அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னையே சுடும். எண்ணி
இரண்டாவது சுற்றிலும் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டி வந்தார். அது எம் பள்ளிக்கும் எம் வட்டாரத்திற்கும் எம் மாவட்டத்திற்கும் பெருமையான நிகழ்வாகவே நான் கருதுகிறேன். அவள் முதல் பரிசாக 5000 பெற்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமிருந்து பரிசு பெற்றதை இத்தருணத்திலே உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
மற்ற மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
கலைமகள் போன்று அனைத்து மாணவர்களும் எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் பரிசு பெற்று நமது பள்ளிக்கும் ஒன்றியத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கடலூர் வட்டம் வான்ராசங்குப்பம் கிராமத்திலே துவக்கப்பள்ளியில் இந்த பள்ளியிலிருந்து மாவட்ட அளவிலே கலைமகள் என்ற ஒரு மாணவியை திறமிக்க ஒரு மாணவியாக உருவாக்கிய இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு கிராமத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றியத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பள்ளியில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர், தலைமை ஆசிரியர் போல மற்ற ஆசிரியர்களும் பணியாற்றி இந்த பள்ளி மிகச் சிறிய பள்ளியாக இருந்தாலும் இதை போல் பெரிய பள்ளியாக வளர்வதற்கு பாடுபட வேண்டும்.